Vayal organic natural store, health food store நம்பரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பெரியார் நகரில் இருக்கிறது. இந்த கடைக்கு வந்தேன். எதற்கென்றால் ஓமம் வாங்குவதற்காக. ஓமம் உடலுக்கு ஜீரண சக்தியை தரும். நான் பயன்படுத்துவது உண்டு. ஓமம், அதற்கு பிறகு வெந்தய பவுடர், வெந்தய பொடி, அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், இந்த மூன்றையும் கலந்து அது தூங்குவதற்கு முன்பு ஹாட் வாட்டர், சுட தண்ணீரில் ஒரு சிட்டிகை, ஒரு அரை கிராம் அதை முழுங்கி விடுவேன். இதனால் இந்த வயிறு சாப்பிட்டது எல்லாம் செரிமானமாகிவிடும். காலையில் வயிற்றை எளிதாக மலம் கழிக்க முடியும். மிக மிக எளிதாக இருக்கும். சில காலத்தில் கஷ்டப்படுவது உண்டு. ஏனென்றால் அதனுடைய தெரியாது, கண்டதையும் சாப்பிட்டு விடுவோம். இப்பொழுது உடல் கவனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் இந்த செரிமான பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக வேறு ஒரு மருத்துவர் குறிப்பின்படி எடுத்துக்கொண்டு அதை தொடர்ந்து சாப்பிட்டு வருகிறேன். இந்த மூன்று பொடியையும் தயார் செய்து அதை ஒன்றாக கலந்து அது குடிப்பது. சிலருக்கு அதை கொஞ்சம் இந்த ஓமம் மிக மிக செரிமானத்திற்கு நல்லது. சிறு வயதிலேயே இந்த ஓம வாட்டர் என்று சொல்வார்கள். அது வீட்டிலேயே தயாரிப்பார்கள். பெப்பர்மெண்ட்டு கூட என்று சொல்வார்கள். அது கூட கற்பூர செடி என்றும் சொல்வார்கள். அதிலிருந்து தயார் பண்ணுவதுதான். ஆனால் அதிகமான அந்த கற்பூர இலையை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து ஜூஸ் எடுத்து அதிலிருந்து பவுடர் செய்வது தான் கொஞ்சம் கடினமான முறைதான். ஆனால் உடலுக்கு நல்லது. குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். அதனால்தான் இந்த கடைக்கு வந்தேன். வந்ததற்காக ஒரு 100 கிராம் 105 ரூபாய் என்றார்கள். பரவாயில்லை, நேச்சுரல் ப்ராடக்ட், சரி வாங்கிடலாம். இதே கடையில், மருந்து கடையில் போய் வாங்கினால் என்ன ஒரு 30 ரூபாய் இருக்கும் அல்லது 40 ரூபாய் இருக்கும், அவ்வளவுதான். இருந்தாலும் முயற்சி பண்ணுவோமே என்பதற்காக அதை வாங்கி வந்து விட்டேன். ஸோ நடைப்பயிற்சிக்காக இங்கே வந்தேன். வானத்தில் வெண்ணிலா, பிறை நிலா தெரிகிறது. அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வாங்கிட்டேன், போகிறேன்.